வணக்கம். இன்னைக்கு ஆன்மீக பகுதியில் கண்ணன் வெண்ணையை ஏன் திருடி தின்றார் என்று பார்க்கலாம். கண்ணபிரான் தன் வீட்டில் மட்டுமில்லாமல் அக்கம் பக்கத்து வீடுகள்லையும் போய் வெண்ணையை திருடி பானையை உடைத்து விளையாடுவதை பார்த்த அவருடைய தகப்பனாரான நந்தகோபர் தன்னுடைய குலகுருவான கர்கரிடம் போய் வருத்தத்தோடு இதை பகிர்ந்து கொண்டாராம். அதற்கு கர்கர் நந்தகோபரிடம் சொன்னாராம், கிருஷ்ணனுடைய மாயை உன்னை சராசரி தகப்பனாகவே ஆக்கிவிட்டது. கண்ணன் வெண்ணையை திருடுகிறான்னு சொல்கிற, கண்ணனை தவிர வேறு எந்த குழந்தையாவது இந்த மாதிரி வெண்ணையை தின்கிறதா அப்படின்னு கேட்டாராம். ஞானியான கர்கர் சொல்கிறார் அப்படின்னா அதில் ஆழ்ந்த அர்த்தம் இருக்குங்கிறதுனால நந்தகோபர் மௌனம் காத்தாராம். கர்கர் தொடர்கிறார். வெண்ணெய் எப்படி உருவாகிறது அப்படிங்கிறத முதல்ல கவனி. 30 முக்கோடி தேவர்களுடைய உறைவிடமான பசுவின் உடம்பில் ஓடுகின்ற குருதியின் ஒரு பாகம் பாலாக பசுவின் மடுவிலிருந்து வெளிப்படுகிறது. இதில் பசுவின் பாலை காய்ச்சுதல் அப்படிங்கிறது முதல் நிலை. பிறகு அதை குளிரச் செய்தல் என்பது இரண்டாம் நிலை. அதில் உரை சேர்த்தல் என்றால் மூன்றாம் நிலை. தயிரான பின்னாடி அதை கடைதல் நான்காம் நிலை. வெண்ணெய் திரட்டுதல் ஐந்தாம் நிலை. அதை நெய்யாக உருக்குதல் ஆறாம் நிலை. இதையே யாக வேள்வியில் சேர்த்தல் ஏழாம் நிலை. 30 முக்கோடி தேவர்களுடைய உறைவிடமான பசுவினுடைய உடம்புக்குள் தேவர்களின் சம்பந்தத்தோடு பசுவின் குருதியிலிருந்து பிரிந்து வரும் பாலானது தயிராகி பின் நெய்யாகி அது யாக வேள்வியில் நெருப்பாகி மேல் நோக்கி எரிந்து தேவர்களை மீண்டும் அடைகிறது. இது ஒரு வட்டச் சுழற்சி. இதில் வெண்ணெய் அப்படிங்கிறது நெய்க்கு முன்னதாக உள்ள நிலை. இதையே கண்ணன் திருடினான். உருக்கி நெய்யாக்கி வேள்வியின் போது என்னை அடைவது அதன் போக்கு, நானே வந்து ஆட்கொள்வது என் போக்கு என்பதே இதன் சூட்சுமம். இங்கே வெண்ணெய் அப்படிங்கிறது ஞான நிலை. ஒருவன் ஞானியாகிவிட்டால் அவன் என்னை தேடி வர தேவையில்லை, நானே தேடி வந்து அவனை ஆட்கொள்வேன் என்பதே இந்த வெண்ணெய் திருடலின் தாத்பரியம். கண்ணனோட கருணை மிகுந்த நம்மை ஆட்கொள்ளும் இந்த செயலை திருட்டாக எண்ணுகிறாயே, கிருஷ்ணன் கள்வனாகத்தான் தெரிவான். எப்படிப்பட்ட கள்வன் தெரியுமா? உள்ளம் கவர் கள்வனாக என்று விளக்கினாராம் கர்கர். ஹரே கிருஷ்ணா.